இழப்புகளை கடந்து ஹ.மா.ஸை ஆதரிக்கும் பா.ல.ஸ்தீ.னியர்கள் – புதிய கருத்து கணிப்பில் தகவல். பாலஸ்தீன் சமூக ஆராய்ச்சி மையம் நடத்திய கருத்து கணிப்பில் வெளியான தகவல்கள் உலக மக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளன. ஹமாஸ் அமைப்பின் தாக்குதலை தொடர்ந்து காசா மீது இஸ்ரேல் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதற்கு ஹமாஸும் ஒரு காரணம் என்று குற்றம் சாட்டப்படுகிறது. ஆனால் பாலஸ்தீனியர்கள் மத்தியில் ஹமாஸ் அமைப்பின் செல்வாக்கு அதிகரித்து மஹ்மூத் அப்பாஸ் தலைமையிலான பத்தா மற்றும் பாலஸ்தீன் அத்தாரிட்டியின் செல்வாக்கு கடுமையான சரிவை சந்தித்துள்ளது. கருத்து கணிப்பு விவரங்களை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். மஹ்மூத் அப்பாஸின் கோட்டையாக கருதப்பட்ட மேற்கு கரையில் அவர் பதவி விலக வேண்டும் என தொண்ணூத்தி இரண்டு சதவீத பாலஸ்தீனியர்கள் தெரிவித்துள்ளனர். காசாவில் அவருக்கு எதிர்ப்பு எண்பத்தோரு சதவீதமாக உள்ளது. காசா மற்றும் மேற்கு கரையில், அதாவது ஒட்டுமொத்த பாலஸ்தீனில் கடந்த செப்டம்பரில் ஹமாஸுக்கு இருபத்தி இரண்டு சதவீத ஆதரவு மட்டுமே இருந்த நிலையில் டிசம்பரில் நாற்பத்தி மூன்று சதவீதமாக உயர்ந்துள்ளது. அதே நேரம் மஹ்மூத் அப்பாஸின் பாலஸ்தீன் அத்தாரிட்டிக்கு இருபத்தாறு சதவீதமாக இருந்த ஆதரவு டிசம்பரில் பதினேழு சதவீதமாக குறைந்துள்ளது. காசாவில் ஹமாஸுக்கு இருந்த ஆதரவு முப்பத்தெட்டு சதவீதத்தில் இருந்து நாற்பத்தி இரண்டு சதவீதமாக உயர்ந்துள்ளது. மேற்கு கரையில் ஹமாஸுக்கு பன்னிரண்டு சதவீதமாக இருந்த ஆதரவு நாற்பத்தி நான்கு சதவீதமாக உயர்ந்துள்ளது. ஹமாஸை அழிக்கப் போகிறோம் என இஸ்ரேல் போரை தொடங்கிய நிலையில் தற்போது ஹமாஸுக்கு காசாவை தாண்டி மேற்கு கரையிலும் செல்வாக்கு அதிகரித்திருப்பது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இது இஸ்ரேலின் தார்மீக அரசியல் படுதோல்வியாக கருதப்படுகிறது. நல்லெண்ண நடவடிக்கைகள் மூலம் மட்டுமே மக்களின் மனதை வெல்ல முடியுமே தவிர அடக்குமுறையால் வெல்ல முடியாது என்பதனை இஸ்ரேல் உணர்வதற்கு வாய்ப்பில்லை.